நீ செய்ய செய்ய முடியாது.
எப்படியா போய் மாட்டினா போ. சரியா போச்சு.
என் தாயின் கரத்தால் உணவெடுத்துக் கொண்டிருந்தே உள்ளே.
ஆமா.
வெளியே வந்து பார்த்தா என் தாய் கண்ணீரோடு அல்லவா இருந்து கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆ. ஐயோ.
அதை விட என்னை பார்த்ததும் ஏதோ ஆகாது கொண்டை பார்த்தது போல் என் தந்தை ஓடி வருகிறாரே.
ஆ. ஆ.
வடங்க
ஐயோ, மாட்டினா பார்த்தா படுவாடி அப்பா.
வடங்க. எப்போது பார்த்தால் இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் என் தந்தைக்கு ஊற்ற நண்பர்கள் இருக்கிறார் அல்லவா?
ஆ. ஆமா. ஆ. ஆமாங்க.
என்ன நடந்தது தெளிவா சொல்லணும்.
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுங்க.
இங்க
இங்க நடந்தது அப்படியே சொல்லணும்.
இங்க
என்னடாச்சு?
இதில் எடுங்க.
நடந்த உண்மையை சொல்லுடா.
இல்ல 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 அப்பா இது
இங்க வந்து உட்காரு. அவர் சொன்னாரு.
ஐயோ. அப்பா, அதான் பாவி அம்மா வலிக்கிறான் யாரு அம்மா?
என்ன பண்ணுகிறா?
வேர்த்து போயிருப்ப அப்படியே.
ஆ?
என்னப்பா பண்ணுகிறா?
வேர்த்து போயிருப்பிய.
கஷ்டமாயி போச்சு அப்பா குடிக்கிறதுக்கு சாமி.
என்ன பண்ணுகிறா?
புடிச்சி தூக்குறேன் நானு.
என்ன
ரைட், அப்ப புள்ள வந்து மாட்டிக்கணும் போ.
மகனே?
அப்பா பாருங்க, எப்படி எப்போது பார்த்தால் உங்களுடைய முகம் மலர்ந்த செந்தாமரை போல அல்லவா இருக்கும்.
உண்மைதான்,
நீங்களும் தாயும் எப்போதும் புன்னகையோடு அல்லவா பேசிக் கொண்டிருப்பீர்கள்.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட இந்த தாயும் தந்தையும் இந்த புன்னகையை மறந்து வெறுப்போடு கோபத்தோடு என் தாய் கண்ணோடு இருக்கிற காரணம் என்ன?
கல்வி காத்தா, எனக்கு கோபம் கிடையாது.
அடடே,
அயல்நாடு சென்று பட்டய படிப்பினை முடித்து வந்திருக்கிறாய் அல்லவா?
நிச்சயமாகவே.
உன்னிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்கலாம் என்று என் மனம் சொல்லியது.
ஓ, காவல்காரர் கேட்ட கேள்வி இல்லாமல்
அது கோபமா அம்மா கிட்ட பேசுறேன்.
அப்பா.
அதனால அந்த நேரத்தில் நீ வந்துட்ட.
அடடடடா. மூன்று கேள்வி ஓராயிரம் கேள்விகள் கேட்டால் இந்த கள்ளிக்காத்தன் சரியான ஒரு பெண் கேளுங்கள்.
ஆமா, சபாஷ். முதல் கேள்வி, ஒரு அரசியல்வாதியினுடைய மகன் என்னவா இருக்கணும்?
முதல் கேள்வி, அது தந்தை செய்த தொழிலை தான் செய்ய வேண்டும். அரசியல்வாதியாகத்தான் மாற வேண்டும்.
என் பிள்ளையாச்சா?
சூப்பருங்க, கரெக்டு.
முதல் கேள்விக்கு அரசியல்வாதி பிள்ளை அரசியல்வாதி தான்.
ஆமா, கரெக்டா சொல்லிட்டாங்க. ஆமா, சரியா போச்சு.
சரி, ஒரு மருத்துவனுடைய மகன் என்னவா இருக்கணும்?
ஆமா.
அதே மருத்துவ தொழிலை தான் செய்ய வேண்டும்.
சபாஷ்.
ஆ.
வா.
இரண்டாவது கேள்விக்கு என் பையன் சரியான பதில சொல்லிட்டான்.
ஆமாங்க, கரெக்டா சொல்லிட்டாப்புல.
மூன்றாவது கேள்வி,
கேளுங்கள் அப்பா.
கரெக்டா கேளு.
ஒரு விவசாயினுடைய மகன் என்ன வேலை செய்யணும்?
இந்த உலகத்திலே தெய்வத்தை விட தெய்வத்தை யாரும் கண்ணால் பார்க்க முடியாது.
ஆமா,
நாம் கண்ணுக்கு தெரிந்த ஒரே தெய்வம் நமக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகள் தான்.
விவசாயம்.
அவர்கள் மட்டும் இல்லை என்றால் நாடு இல்லை, நகரம் இல்லை, யாருமே கிடையாது.
சபாஷ்.
இந்த உலகத்துக்கே சோறு போடக்கூடிய ஒரே ஒரு ஆள் விவசாயம் தான். இந்த உலகத்துடைய முதுகெலும்பு விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
விவசாயத்தை மட்டும் எத்தனையோ நாடுகள் இது காணாம போய்விட்டது.
உண்மை.
அதனால் ஒரு விவசாயினுடைய மகன் அதே தொழிலைத்தான் செய்ய வேண்டும், விவசாயம் மட்டும்தான் செய்ய வேண்டும்.
இந்த மூணு விவரத்திலிருந்து நீ கற்றுக்கொண்டது என்ன?
தந்தை என்ன தொழிலை செய்கிறாரோ அவருக்கு வயதாகிவிட்டார். ஒரு மகன் அந்த தொழிலைத்தான் வீடு தொடர வேண்டும்.
ஐயா, கேட்டுக்கடி, கேட்டுக்க.
ஐயா, கேளுங்கம்மா.
என் மகன் அயல்நாடு சென்று பட்டய படிப்பினை படித்து முடித்திருந்தால் தந்தை செய்த தொழிலை மகன்தான் செய்ய வேண்டும் அப்படி என்று பாரம்பரியமாக நடந்த கதையெல்லாம் வைத்தே என் மகன் நிர்ணயித்து விட்டான்.
ஏ, ஆமாங்க. ஏ, ஆமா. ஆமா. ஆமாங்க.
ஆகையால் இந்த 600 குடும்பங்களை காப்பாற்றுகிறேன்.
ஏ,
எனக்கு பின்பு இந்த தொழிலை நீதானே செய்யணும்.
அப்பா, ஈன்ற பொழுதும் பெருந்துவக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் 10 மாதம் 300 நாட்கள் 7200 மணி நேரம் வயிற்றில் சுமந்து இந்த உதிரம் சொட்ட சொட்ட ஒரு குழந்தையை ஒரு தாய் எடுக்கிறார்.
சபாஷ்.
அப்போது அடைகின்ற சந்தோஷத்தை விட இப்பேற்பட்ட பிள்ளையை நாம் பெற முடியவில்லையே, இப்பேற்பட்ட பிள்ளை நம் ஊரில் பிறக்கவில்லையே, இப்பேற்பட்ட குழந்தை பெற்ற தாய் தந்தை எப்பேற்பட்ட புண்ணியம் செய்திருக்க முடியும் என்று அந்த மகனுடைய பெருமையை மற்றவர் பேச அந்த தாயின் காதிலோ அல்ல தந்தையின் காதில் விடும்போது முழு மனதில் சந்தோஷம் அடைவார்கள்.
அப்படியா? சபாஷ். மகன் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை செய்திருக்கிறான்.
ஆமா.
அப்படி அந்த அளவற்ற சந்தோஷம் பெற்றவர்கள் மனதிலே தோன்றும்.
ஆமாங்க. ஏ,
ஆகையால்
நான் பேசுகின்ற பேச்சு, நான் படித்த படிப்பு, நான் உண்ண உணவு, உடுத்தி விட எல்லாம் உங்களோட உழைப்பப்பா.
உழைப்பு, என் உழைப்பை நீதானே செய்யணும்.
நிச்சயமாகவே.
சபாஷ். நீ அல்லவோ என்னுடைய மகன். உன்னை பெற்றதில் என் மனம் எவ்வளவு பெருமை கொள்கிறது தெரியுமா?
சொல்லுங்களப்பா.
அப்பா கல்வி காத்தா கரத்தை நீட்டு.
அடடே, என்னப்பா?
மகனே, இந்த 600 குடும்பங்களை இதனால் வரையிலும் உன் தந்தையாகப்பட்டவன் இந்த பெத்தநாயகம் காத்து வந்தேன்.
எனக்கு நன்றாக தெரியுமே.
இனி முதற்கொண்டு
இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் இந்த பெத்தநாயகன் நெற்றிய நிலத்திலே சிந்தி மக்களுக்கு உழைத்து உழைத்து பாட வைத்த மகத்தான தலைவன் அல்லவா நீங்கள்.
சபாஷ். இந்த 600 குடும்பங்களை தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் எனக்கு பிறகு நீதான் என் தொழிலை செய்ய வேண்டும்.
அடடே, சொல்லுங்களப்பா, செய்கிறேன்.
இவைதானே?
சொல்லுங்களப்பா.
மகனே, மகனே, திருட போடா, திருட போ.
ஐயா, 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 ஐயோ, பாவி, ஐயோ, ஐயோ, ஐயா, தெய்வத்தை கீழே போட்டா பாவி.
ஐயோ, தெய்வத்தை போட்டாரு.
எதிரா தெய்வம்
ஐயோ, இது எதுக்கு தெரியுமாடா?
ஐயோ, ஆ?
எத்தனை பீரோவை பார்த்திருக்கோம்,
ஆமா, எத்தனை பேர்கிட்ட உதவி வந்துக்கிற தெரியுமா?
இது எத்தனை பூட்டை உடைச்சிருக்கோம், இது எத்தனை பேரை மிரட்டி இருக்கோம்.
ஆ, ஆ,
ஐயோ, போகாத இடமெல்லாம் நுழைந்து நுழைந்து எடுக்கிறதுக்கு இதுதான்டா சரியா இருக்கும்.
போய் வருவோம். ஆமா.
அப்படி என்றால் இந்த கள்ளிக்காட்டை காப்பாற்றுகிற தலைவன் பெத்தநாயகம் ஒரு திருடனா, ஒரு கல்வனா, ஒரு போக்கிரியா?
ஏன் ஏண்டா வேற இந்த திருட்டு தொழிலை செய்துதான்
பா, நான் படித்த படிப்பு,
என்னுடைய திருட்டு தொழில் வந்தார்.
நான் வாழ்ந்த வாழ்க்கை, உடுத்துகின்ற உடை, நான் படித்த படிப்பு,
என் திருட்டில் சம்பாதித்தது, என் திருட்டில் சம்பாதித்தது, என் திருட்டில் சம்பாதித்தது எல்லாவற்றும் என் திருட்டில் வந்ததுதான்.
இது முன்பே தெரிந்திருந்தால் இப்பேற்பட்ட படிப்பும் வேண்டாம், இந்த உணவு வேண்டாம், உடை வேண்டாம், வாழ்க்கை வேண்டாம் என்று சென்றிருக்கும்.
தெரிஞ்சிருந்தா மகனே கனகதா, மரியாதையா என் தொழிலை திருட்டு தொழிலை செய்ய போடா.
அப்பா அப்பா, கரத்திலே புத்தகத்தை கொடுத்த மகனே, நான் தான் படிக்கவில்லை, நீயால் படித்து இந்த கள்ளிக்கட்ட மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று என்ன நீங்கள் தானே.
600 குடும்பங்களை காப்பாத்தணும்டா. ஐயோ,
அப்படி வெளிநாடு அனுபவித்து விட்டு இன்று வந்த பிறகு படித்ததெல்லாம் போதும், இந்த தந்தையை தொழிலாக்கி திருட்டு தொழில் செய்யணும்னு சொல்றீங்களே, போக முடியாது.
ஆமாடா, 600 குடும்பங்களை காப்பாற்றணும்டா.
பரவாயில்ல. ஆமா, டேய் வணக்கம், டேய் வணக்கம். ஆமா, உன் பேரு என்ன? உன் பேரு என்னடா?
சத்தியசீல
அது வீட்டுல கூப்பிடுறது. எங்க அப்பா வச்ச பேர் என்ன உனக்கு?
சங்கிலி.
வணக்கம். என்னடா பேரு? சங்கி குங்குலி. இதுக்கப்புறம் உன் பேரு சௌரவ் கங்குலி.
கங்குலியா?
ஆமா,
என்ன சங்கிலி கங்குலி? நீங்க அந்த வீட்டுல வச்ச பேரை விட நீங்க வைக்கிற பேர் அதிகமா இருக்குது.
உங்களே
சரோ கங்குலியா?
என் பையன் வச்சுக்கிறான் ஒரு பேரு.
சரோடா சௌரவ் கங்குலி.
சௌரவ கங்குலியா?
ஏதோ ஒரு குழி,
புலியா?
6 அடியோ இல்ல 8 அடியோ இல்ல 10 அடியோ குழி.
என்னது இவன் சரியான ரங்கோலி? ரங்கோலி தானா?
ரங்கோலிடா, விராட் கோலி.
பாத்தியா?
ஏய் மகனே, இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் முடியாதா?
அப்பா முடியாது, முடியாதுப்பா, முடியாது.
முடியாது முடியாது முடியாது
முடியாது, முடியாது, முடியாது.
ஏய் ஏய் ஏய்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தமிழ் என்னை வாட்டிதம்மா சொந்தங்களை காட்டி. சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தமிழ் என்னை வாட்டிதம்மா சொந்தங்களை காட்டி.
கட் பண்ணிடுவா, கட் பண்ணிடுவா.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
என் 600 குடும்பங்கள் பாழாய் துடிக்கிறதே.
தர்மம் என்னை வாட்டிதம்மா சொந்தங்களை காட்டி.
நான் தானே
ஏன் திருட போடா? ஏன் சொல்றிய?
நான் தானே வரேன். ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் வாங்க. ஒரு 5 நிமிஷம்.
அண்ணன் என்பவன் இணை தாங்கி அவன் அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி.
இந்த கள்ளிக்காட்டை அரிப்பாங்கல்ல, இந்த வேப்ப மரத்துல கொத்துவாங்க பாரு, அந்த சீன் வரைக்கும் எடுங்க. அந்த காளி வரும்ல, அந்த சீன் வரைக்கும் எடுங்க.
அண்ணன் என்பவன் இணை தாங்கி அவன் அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி.
நான் வந்து மாத்திக்கிறேன். அது அந்த வேப்ப மரம் கட்டிட்டு வரேன்.
அண்ணன் என்பவன் இணை தாங்கி அவன் அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி.
போய சொன்னாலே போதுல.
துணைவன் என்பவன் கண்ணாடி அதை சொல்லால் உடைப்பவள் பெண்டாட்டி. சொல்லால் உடைப்பவள் பெண்டாட்டி.
சொல்லுடா, போடா.
சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.
ஐயோ, 600 குடும்பங்கள் சொல்றதை கேளுடா.
இடுக்கண் வரும்போது சிரிக்கின்றான் நான், எத்தனை பேருக்குன்று
இடுக்கண் வரும்போது சிரிக்கின்றான் அவன், எத்தனை பேருக்கு தடுக்கின்றான்.
இடுக்கண் வரும்போது சிரிக்கின்றான் நான், எத்தனை பேருக்குன்று சிரிக்கின்றேன். அடுத்தது நன்மை என்று நினைக்கின்றேன் நான், அதனால் தான் உயிரோடு இருக்கின்றேன், அதனால் தான் உயிரோடு இருக்கின்றேன்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.
தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி, சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி. அப்பா, என்னை அடித்தாலும் என் உடலை துண்டு துண்டாக வெட்டி காக்கைக்கும் கருகைக்கும் இரையாகி போட்டால் என் நெஞ்சை ஏற்காத செயலை, என் உள்ளம் ஏற்காத இந்த களவு தொழிலை என்னால் செய்ய முடியாது, முடியாது.
ஓஹோ,
என்னை எங்கேயே கொண்டாலும் பரவாயில்லை அப்பா. ஏன் தெரியுமா
இதுவரைக்கும் இந்த 600 குடும்பங்களை உன் தந்தையாகப்பட்டவன் இந்த பெத்தநாயக்கன் கஷ்டப்பட்டு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் இந்த 600 குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளும் பசியால் துடிக்கின்ற சமயத்திலே உணவு கொடுத்து அவர்களை வளர்த்து இப்பேற்பட்ட ஆளாக்கி என் மக்களுக்கு இனி முதற்கொண்டு என்னால் உதவி செய்ய முடியாதே, தந்தையின் தொழிலை மகன் செய்யக்கூடியவான் அப்படி என்ற நம்பிக்கையிலே
ஐயா, ஆமா, முடியாதே,
அப்பா,
உன்னை எல்லா சென்று பட்டய படிப்பினை முடித்துவிட்டு வருவான் என் மகன் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன்.
ஆமாங்க.
நான் இல்லை என்று மறுக்கவில்லை அப்பா.
ஐயா,
நல்ல தொழிலாக இருந்தால் நான் செய்வேன், நெஞ்சு மேற்காது அப்பா. அப்படியே உங்கள் வார்த்தை ஏற்றுக்கொண்டு இந்த கள்ளிக்காட்டு வழியாக நானும் சென்று வருபவரை போகிற இருபடத்தை கொள்ளையடித்தால் ஐயோ என் பொருள் போய்விட்டதே அம்மா என்று இந்த வயிறு எரியுமே.
சந்தோஷமா இருக்கும்.
அந்த பொருளை வெட்டவரோட வயிறு எரியுமே.
அதனால அதை பற்றி நமக்கு வேண்டாம்.
அந்த சாபம் நம்ம வந்து சேரும்.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? எங்கன்னா பாபு தண்ணி குடிச்சு போக போறாங்க.
மரியாதையா திருட போவியா போக மாட்டியா?
முடியாதுப்பா, முடியாது.
முடியாதா? அது வருவாங்க.